நீங்கள் தொடர்புகொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்புகளும் நிலையில் இல்லையா கொஞ்சம் அடுத்து இவனுக்கா உம் பாருயா தேவை அந்த மாதிரி இருந்துக்கிட்டு தேவதைக்கு டாட்டா கார்ப்பான் அதை தேவாங்க சொல்லக்கூடாது என்ன வந்துடாவது ஏய் வா புள்ளி இவனவதியா பேட்டா வாங்கத கோட்டா சீனிவாசம் மாதிரியோ இப்போ அப்படியே மொறப்பாம் பாறேன் இப்ப பல்ல கடிப்பாம் பாறேன் அப்படிலாம் லுக்கிடக்கூடாது ஒரு பர்சனலிட்டி வேணும் தம்பி சைட் அடிக்க எங்களுக்காவது சொல்லிக்க ஆள் இருக்காங்க உனக்கு உனக்குதாண்டா யாருமே இல்லை மச்சி நீ ஒரு ஷேர் பண்ணுறா ஏன் சும்மா இருக்க எனக்கு யாருனாலும் ஓகேப்பா இல்லை அப்படிலாம் சொல்லப்படாது அட்லீஸ்ட் ஒரு ஐஸ்வர்யா வேணும் அப்படி நான் எதுல ஒன்று பிடிச்சிருவோம் ஆடு மாடு நிறுத்திரியா செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இல்லை எதுக்கு எடுத்தாலும் ஆடு மாடுன்னு வந்துடும் அது வட்டமாக போக விடுவோம் ஏ ஆமாம்ல நீ வட்டமாக போக விடு டே மச்சி அந்த வட்டத்துக்குள்ள எந்த பொண்ணு முதல்ல வருதோ அது உனக்கு கெத்த ஐடியா இங்கே கட்டம் கட்டுறதுக்கு நாங்கள் வட்டம் உணவு

இவன் குட்டிமணி இவன் பேரு சித்தம் சின்ன பையன் ஹலோ ரொம்ப நாளா தூரத்துல இருந்து பாத்துட்டு இருக்காங்க சரி எவனாலடா இருக்கும் ஒரு மூணு மா மூணு மூணு மாசம் இருக்குடா ஆமாங்க ஒரு மூணு மாசமா இவர் வந்து உங்க உங்க பின்னாடி சுத்திட்டு இருக்காருங்க

பூவே உங்களுக்கு உள்ள அதே என்னடா பூவே அதான் செடியில இருந்து விழுந்தா திரும்பி ஓட்டாதுன்னு விஜய் சொல்வாரல்ல அதெல்லாம் யூத் மேட்டர் ஆச்சு ஓட்டேனா ஐயோ ஆச்சி ஆச்சு அந்த ஒரு ஃப்ளவர் யாரா அந்த டெரரிஸ்ட்ட கண்டுபிடிச்சு ஒரு பாராட்டல நடத்துன மச்சி ரோட்ல ரெண்டு சூப்பர் ஃபிகர் ஒண்ணா பாத்திருக்கியா நீ எப்பவுமே சூப்பர் ஃபிகர் எல்லாம் அட்டு மேட்டர் தான் ஃப்ரெண்டா வச்சு பாளுங்க அப்பதானே பசங்க அவள விட்டு இவள பாப்பாங்க ஐயோ இந்த அட்டு மேட்டருக்கு ஒரு சூப்பர் ஃபிகர் ஃப்ரெண்டா இருக்கும் அதனால இவ்ளோ உஷார் பண்ணி அவளை கரெக்ட் பண்ணுவோம் ஐயோ என்ன மச்சி

சட்னி கெட்டு போச்சு னோ. ஏய் சைலண்டா சாப்பிட மாட்டீங்களா ஏய் சாபட வந்த இடத்துல என்னடா சவுண்ட கொடுக்குறீங்க? வந்தமா சாப்பிட்டமா போணமா பண்ணலமா? மார்க்கெட் பசங்களை எலப்பட கூடாதுன்னு ஓட்ட எத்தனை முறைடா சொல்றதே? நேரம் கிட்ட நேرتில சாப்பிட வந்துகிட்டு இட்லி சரீயில சட்னி கெட்டு போச்சு னுகிட்ட. ஹ்ம். இவன் இன்னிக்கு வர புலி இஞ்சி பாரு. ஓ யூ. The woman automobile. Lena. chị. Hey, kể từ cặp hi. U bọn chịu ngay lúc nào. Hmm. mama, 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 எப்படி இருக்கீங்க எங்கேங்க காதல் தோல்வி இல்லை நைட்டு ஃபுல்லாக அவனும் தூங்கலை எங்களையும் தூங்கல ஆமாங்க இப்படி தாங்க யாரை பார்த்தாலும் எது கெடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விளறாங்க தேங்க்ஸ்ரா அவரை சொல்லி தப்பு இல்லைங்க அவரா எனக்கு கூட தூக்கமே வரல என்னது ரொம்ப நாளாக ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணி அவகிட்ட லவ் சொல்லும்போது அவன் நோன்னு சொன்னான் அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கும் புரியுது ஆமாங்க ம் நானும் அவர் வயசு தானே அதனால அதனால சொல்லுங்க

ஹலோ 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 அப்போ எங்கள் புள்ளியோட காதலு எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அதுல யாராச்சும் செலக்ட் பண்ணுங்க நான் சேர்த்து வைக்கிறவங்கள நம்ம ஓகே சூப்பர் செலக்ட் பண்ணீங்க எப்படி சூப்பர்

அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் நீங்க ட்ரூ லவ் தானா டைம் பாஸ்க்கு லவ் பண்ணலையே ஏனா என்னைக்கு அனியாயத்துக்கு தொட போமாட்டா இந்த வான்மதி இன்ன எப்படிட்டீங்க அந்த ஒரிஜினல் ஒரு ஃப்ளவர் நாங்களும் தாங்க அப்படினா ஓகேங்க நான் ஹெல்ப் பண்றேன் நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க ஓகே நான் கலம்டா எங்க எங்க லவ்வுக்கும் ஓ எல்லா செடியிலும் ஃப்ளவர் இருக்கா ஆமாங்க சரி இன்னொரு ஜூஸ் சொல்ல யார் என்ன டீடைல் சொல்லுங்க யார் திருஷா மாதிரி சூப்பரா இருப்பாங்க இதெல்லாம் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க எங்கடா நம்மளை பார்க்கலே நினைக்கிறப்ப டக்குன்னு ஒரு பார்வை பாப்பா பாருங்க தலையில கரண்ட் வச்ச மாதிரி இருக்கும் இது ஃபுல்லா தூக்கமே வராதுங்க யாழ அப்படியே நமிதா மாதிரியே இருப்பாங்க நல்ல மேட்சிங் அங்க இருந்த பாப்பீங்க ஆமாங்க ஆமா ஐயோ எனக்கே சிரிப்பு வருது த்ரீ சாவும் நமிதாவும் சிரிக்க மாட்டாங்களா என்னப்பா சொல்ற அவங்க பார்த்தது உங்களை இல்லை அங்க பாரு பவர் ஸ்டார் கட் அவுட் இது நம்ம கவனிக்கலையே இங்க இருந்து பார்த்தா நீங்க நிக்கிறதே தெரியாது போங்க போய் மூட்டை தூக்கி பொளைக்கிற வழியை பாருங்க சைட் அடிக்குறாங்க சைட் அன்னைக்கு எங்க அம்மா சொல்லுச்சுடா இந்த பொம்பள புள்ளையல நம்பாதன்னு டேய் உனக்கு எதுரா அம்மா எல்லாமாவும் அப்படி அப்படிதான்டா சொல்வாங்க